அன்புடன் கோவிந்தராஜுலு. இன்று மே மாதம் பதினெட்டாம் தேதி, வைகாசி மாதம் ஐந்தாம் தேதி சனிக்கிழமை காலை வானிலை நிலவரம். அதாவது இன்றைக்கி வானிலை அறிக்கை என்னென்னா, நேற்று முழுக்க மழை பெய்யலிங்க, நைட்டு மழை பெய்யல. டெல்டா கரையோரங்களில் பொதுவாகவே மழை குறைஞ்சி போச்சு. ஏன்னா இருக்கிற அந்த வங்கக்கடல்கிட்ட இருக்கிற அந்த சுழற்சி வந்து குறைஞ்சி போச்சு. தமிழகத்தில் மொத்தம் நாலு சுழற்சி இருக்குது. அதாவது வந்து ஆந்திரா பகுதியை ஒட்டி ஒரு சுழற்சி இருக்குது, கர்நாடகா ஆந்திரா பகுதியை ஒட்டி. அதுக்கப்புறம் வந்து கேரளா பகுதியை ஒட்டி ஒரு சுழற்சி இருக்குது. நம்ம டெல்டா கரைக்கிட்ட ஒரு சுழற்சி இருக்குது. இலங்கைக்கு பக்கத்தில் ஒரு சுழற்சி இருக்குது. அதுவும் இல்லாமல் இதில் தென் அரைக்கோளத்தில் ரெண்டு சுழற்சி இருக்குது. உயர் அழுத்தம் வந்து ரெண்டு வந்து அரபிக்கடல்லையும் வங்கக்கடலில், அதாவது வ வ வடகிழக்கு வங்கக்கடல்லையும் இருக்குது. இது இவ்வளோ பிரச்சனையில இருந்தால் இந்த மழை வந்து ஒன்று ஒன்று பிடிச்சி இழுத்துக்கிட்டு மேக உற்பத்தி இல்லாமல் மழை பெய்யலை அப்படிங்கிறது தான் இப்போ சொல்ல வரேன். ஆனால் இது இப்படியே இருந்துராது, இது இப்படியே இருந்துராது. இன்றைக்கி மதியத்துக்கு மேலே மழை ஆரம்பிக்கும். அதை இப்போ போட்டிருக்கான் பாருங்கள், உயர் அழுத்தம். உயர் அழுத்தம் வந்து அந்த அரபிக்கடலில் ரெண்டு இடத்துல இருக்குது. உருவி உயர் அழுத்தங்கிறது வந்து கிளாக் வைஸில் சுற்றும், அதாவது கடிகார சுற்றில் சுற்றும். அது வந்து ஒரு குளிர்காற்றை வந்து அனுப்பும். அதை வந்து தென் அரைக்கோளத்தில் இருக்கிற ரெண்டு சுழற்சியுமே அந்த காற்றை வந்து பகிர்ந்து எடுத்துக்குது. அதனால் மேக உற்பத்திக்கு விடலை. சரி, அதையும் தாண்டி கொஞ்சம் நடுப்புற உள்ளே போகிறப்ப, அதாவது மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்களில் அது எடுத்துக்கிட்டு அது குளிர்விச்சு அங்கே மழை தருது. டெல்டா கரையோரங்களில் அது குளிர்விக்க முடியல, மழை தரல. எது எந்த நீராவியாக இருந்தாலும் குளிர்விக்க முடியலன்னா மழை தர முடியாது அப்படிங்கிறது நிதர்சனமான உண்மை. ரைட்டு. இப்போ அந்த சிகப்பு புள்ளி வச்சுருக்கேன் பாருங்க, அதெல்லாம் வந்து கர்நாடகா ஆந்திரா கரையோரம் இருக்கிற ஒரு சுழற்சி, கேரளா கிட்டே இருக்கிற ஒரு சுழற்சி, நம்ம சிலோன்கிட்ட ஒரு சுழற்சி, டெல்டா கிட்ட இருக்கிற ஒரு சுழற்சி. இந்த நாலு சுழற்சி இருக்குது. இந்த நாலு சுழற்சி ஒன்று ஒன்று இதை வந்து கர்நாடகா சுழற்சி வந்து இப்போ வந்து கிட்ட கிட்ட குறைஞ்சி போச்சு. கேரளா கிட்ட சுழற்சி நம்ம வந்து இப்போ கிட்ட கிட்ட வரப்போகுது. இது இல்லாமல் அந்த சிலோன்கிட்ட உருவாகிற சுழற்சி தான் தாழ்வு பகுதியாக மாறி மியா மியான்மர் ஓரமாகவோ இல்லை ஒடிசா, அதாவது நம்ம வந்து அந்தமான்கிட்ட ஒரு ஒரு சுழற்சி உருவாகி அது போகணும் இல்லை இல்லை இதுதான் அந்த சுழற்சியே உருவாகி அது வந்து மியான்மர்கிட்ட போய் வங்கதேசம் சிட்டகாங்கு இல்லை ஒடிசா கிட்ட போய் கரை கடக்க போகுது. ரைட்டு. இதனால் என்ன நடக்க போகுது அப்படின்னு கேட்டிங்கன்னா, இன்றைக்கி மதியத்திலேருந்து இந்த சுழற்சி உருவாகணும்ல, இந்த சுழற்சி அதாவது தாழ்வு பகுதியாக மாறணும். எங்கள் டெல்டா கரையோரங்களில் புதுச்சேரி, மயிலாடுதுறை பக்கத்தில், அதிகபட்சம் சென்னை அவங்க கூட போகாது. ஏன்னா வந்து மன்னார் வளைகுடா இருக்கிறதுனால அந்த குமரிக்கடல் அந்த கேப் இருக்கிறதுனால அதுக்கிட்ட தான் உருவாக பார்க்கும். கிட்ட கிட்ட நம்ம மயிலாடுதுறை பக்கத்தில் அந்த சுழற்சி உருவாகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அந்த உருவாயிடுச்சுன்னா என்ன பண்ணுன்னு கேட்டிங்கன்னா, அப்போ நீராவி காற்றை என்ன பண்ணுன்னா சுற்றி, அதாவது மேலடுக்கு சுழற்சியும் கீழடுக்கு சுழற்சியும் ஒன்றாயிடும். சுற்றி என்ன பண்ணும், கொண்டாந்து தரைப்பகுதியில் தள்ளும். தரைப்பகுதியில் தள்ளுறப்ப மேற்கு காற்று வந்து அது குளிர்விக்கும். அதனால் மழை பெய்யும். ஏன்னா நேற்று வரைக்கும் மழையே பெய்யாதுன்னு சொன்னீங்க, இப்போ எப்படி மழை பெய்யுதுன்னா, அதாவது வரக்கூடிய நீராவி காற்றை குளிர்விற்கான அமைப்பு ஏற்பட போகுது இந்த சுழற்சியால். இது எத்தனை நாள் நீடிக்கும்? இன்னைக்கு பதினெட்டாம் தேதி, அதாவது வடகிழக்கு பருவமழை காலத்தில் மன்னார் வளைகுடா கிட்ட ஒரு சுழற்சி வந்துச்சுன்னா அதனுடைய தாக்கங்கிறதே வேறு. தென்மேற்கு பருவமழை காலத்தில் குறைச்சதான். ஆனால் சுழற்சி டெல்டா கரையோரங்களில் வர்றதுனால மழை இருக்கும். இதே வடகிழக்கு பருவமழையாக இருந்துச்சுன்னா கொட்டி தீத்துரும். இப்போ மட்டும் கொட்டி தீக்காமல் போயிடுமா அப்படின்னு இல்லை. அதிகபட்சம் எட்டு சென்டிமீட்டர் ஒம்பது சென்டிமீட்டர் மழை டெல்டா கரையோரங்களில் பெய்யும். அதாவது பதினஞ்சு சென்டிமீட்டர் கணக்கு பண்ணி கூட ரெட் அலர்ட் கூட கொடுக்கலாம். ஏதாவது ஏற்கனவே போன வருஷம் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், சென்னையில் வந்து ரெட் அலர்ட் கொடுக்கல, அதனால் போயிடுச்சு போச்சு. இப்போ மட்டும் சொல்லிகிட்டே தான் இருக்காங்க, orange alert, red red alert, yellow alert. நேற்று பாருங்கள், பாவம் ஒரு பையன் இதில் போயிட்டான். அதெல்லாம் நம்ம சொல்லிகிட்டு இருந்தோம்னா அரசியல் ஆகிடும். அதெல்லாம் போய் குற்றாலத்தில் போயிட்டான். ரைட்டு. அதாவது எச்சரிக்கை கொடுத்து என்ன புண்ணியம்னு கேட்குறான். சரி, அது போகட்டும். நம்ம வந்து இப்போ அந்த சுழற்சி வந்து உருவாகி அது சிட்டாகங்கிட்ட போக போகுதுன்னு வச்சுங்க. அது அது வேண்டாம், நான் சிட்டாகங்கிட்ட போக போகுது. இப்போ நமக்கு பதினெட்டாம் தேதி இன்றைக்கி இன்றைக்கி மதியத்துலேருந்து மேகம் மூட ஆரம்பிச்சிடும். இப்போ வெயில் அடிக்குது, ம மயிலாடுதுறையெல்லாம் வெயில் அடிக்குது. இப்போ மேகம் மூட ஆரம்பிச்சிடும். அதை வந்து நைட்டில் இருக்காது. நைட்டில் என்ன பண்ணணுன்னா நைட்டு குளிர்ந்து போயிடும். நைட்டு ஆட்டோமேட்டிக்காக குளிர்ந்து போயிடும், மேக உற்பத்தி இருக்காது. அதாவது இந்த சூடாங்காட்டியும் இந்த நிலத்தில் இருக்கிற வெப்பக்காற்று, கடலில் இருக்கிற வெப்பக்காற்று போய் அதை வந்து நீராவியாக மாற்றி அது வந்து அந்த சுழற்சியில் சுற்றி அது குளிர்விச்சு மழை பெய்யும். ரைட்டுங்களா? பத்தொம்பதாம் நாளைக்கும் அதே தான். ஆனால் இருபதாம் தேதி ஃபுல் டே மழை இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஏன்னா அந்த சுழற்சி கிட்ட நெருங்குது பாருங்கள். இருபது இருபத்தி ரெண்டு வரைக்கும் இருக்கும். ஆனால் இருபதாம் தேதி ஃபுல் மழை. அதுதான் கொஞ்சம் ஹெவி ஸ்பெல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். அதனால் மழைங்கிறது டெல்டா மாவட்டங்களில் இருக்குது. ஒரு ரொம்ப கடுமையான மழைன்னே சொல்லலாம். இருபது, இருபத்தி ஒன்று, இருபத்தி ரெண்டு. பாக்கி தென் மாவட்டங்களில் எப்பொழுது மாதிரி மேற்கு தொடர்ச்சி மழை, தென்மேற்கு பருவமழை மாதிரி கடுமையான மழை பெய்ய தான் போகுது. அங்கே ஃப்ளட்டு, ஏற்கனவே ஃப்ளட்டு, அதாவது வந்து மாயில் சேக்கரேஷன் சொல்லுவாங்க. அது வந்து மண்ணின் ஈரப்பதம் அதிகமாகிடுச்சு. இனிமேல் கொஞ்சம் மழை பெஞ்சால் கூட கீழே போகாது, அதுங்கெல்லாம் வெள்ளம் தான். இப்போ டெல்டா மாவட்டங்களில் இப்போ வந்து இந்த பருத்தி போட்டிருக்கிற விவசாயிகள், இந்த கடல இருக்கிறவங்களாம் அந்த இருபது, இருபத்தொன்று, இருபத்தி ரெண்டு கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்கணும்.
அது வேறு என்ன சொல்கிறதுக்கு இருக்குது? கடுமையான மழை தான் இருக்கும், அதில் எந்த விதமான சந்தேகமும் இல்லை. நிச்சயமாக வடிஞ்சிடும்னு நினைக்கிறேன். பார்ப்போம். ஏன்னா என்னுடைய என்ன என்னுடைய என்ன மாதிரி ஆளுகள்லாம் அரப்புலாம் கூட வச்சுருக்கோம். பார்ப்போம் என்ன நடக்க போகுதுன்னு சொல்லிட்டு. கடவுளுக்கே வெளிச்சம், ரைட்டு. இறைவனுக்கே இறைக்கே இயற்கைக்கே வெளிச்சம், ரைட்டு. அதனால் அது வட மாவட்டங்கள் கூட இருக்கு போகலாம். இன்னொரு வாய்ப்பாக அது வந்து சிலோனுக்கு, அதான் இலங்கைக்கு சற்று தெற்க போய் அது உருவாகிடுச்சுன்னா டெல்டா மாவட்டங்களில் கொஞ்சம் மழை குறையும். ஆனால் தென் மாவட்டங்களில் கடுமையான மழை இருக்கும், டெல்டா மாவட்டங்களில் மழை குறையும். டெல்டா மாவட்டங்கள்கிட்ட உருவாகிறதுனால அது வந்து பாருங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு உருவாகிறதுனால வேதாரண்யத்துலேருந்து நம்ம கடலூர் வரைக்குமே கடுமையான மழை காட்டுறாங்க. மேப் செலெக்ஷன் மாற்றிக்கிட்டே தான் இருக்கும். அதனால் மழை இருக்குங்கிறது நிச்சயமாக வந்து ஒரு கனமழையாவது, மிக கனமழை இருந்தாலும் கனமழையாவது நிச்சயமாக இருக்குது. இருபது, இருபத்தி ஒன்று, இருபத்தி ரெண்டு இதில் எந்த விதமான சந்தேகத்துக்கும் வேலையே கிடையாது. அதனால் இருபத்தி ரெண்டாந்தேதிக்கு மேலே வானம் வெக்காளிச்சிரும். அப்புறம் ஒரு வாரம் இல்லை. அப்புறம் சிட்டாங்க கிட்ட, அதாவது ஒரிசா கிட்ட போச்சுன்னா கொஞ்சோண்டு வெப்பநிலை உயரும். பெருசாக ஒன்றும் உயர்ந்துடாது, அவ்வளோதான். வேறு ஒன்றும் விஷயம் இல்லை. இந்த நாலு சுழற்சி இருக்கிறதுனால, அதாவது டெல்டாவில் மழை இல்லைன்னு நினச்சிக்காதீங்க, இருக்குது. புரிஞ்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நன்றி, வணக்கம்.